யாழ் வட மராட்சியில் பொலிஸ் அடாவடி! பெண் வேட்பாளரும் மகனும் கைது, துப்பாக்கி முனையில் இழுத்துச் செல்லப்பட்ட இளைஞர். யாழ்ப்பாணத்தில் பொலிசார் நடத்திய கூட்டத்திற்கு செல்லவில்லை எனக் கூறி இளைஞர் ஒருவரை கைது செய்து போலீசார் மனிதாபிமானற்ற முறையில் குறித்த இளைஞனை இழுத்துச் சென்றதாக குற்றம் சாட்டப்படுகிறது. வடமராட்சி மருதங்கேணி போலீஸ் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் உள்ளூராட்சி வேட்பாளர்களுக்கான சந்திப்பொன்றினை போலீசார் செவ்வாய் இருபத்தி இரண்டாம் திகதி ஏற்பாடு செய்திருந்தனர். குறித்த சந்திப்புக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளரான ஜெகதீஸ்வரன் சற்குணாதேவி செல்லவில்லை. அதனை அடுத்து அவரது வீட்டுக்கு துப்பாக்கிகளுடன் சென்ற போலீசார் சந்திப்புக்கு அழைப்பு விடுத்தும் ஏன் வரவில்லை என கேட்டுள்ளனர். அதற்கு அவர், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் பருத்தித்துறை பிரதேச சபைக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டமையால் தான் தற்போது வேட்பாளர் இல்லை எனும் காரணத்தால் சந்திப்புக்கு வரவில்லை என போலீசாருக்கு பதில் அளித்துள்ளார். போலீசார் அழைத்தால் போலீஸ் நிலையம் வர வேண்டும் என அவரை அச்சுறுத்தி தாக்கப்பட்டுள்ளனர். அதனை அவதானித்த சற்குணாதேவியின் மகன் அம்மாவை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொள்ள வேண்டாம் என போலீசாரிடம் கோரிய போது போலீசார் மகனுடன் முரண்பட்டு கொண்டனர். பின்னர் மேலங்கி இல்லாத சாரத்துடன் குறித்த இளைஞனை கைது செய்து சாரத்தில் பிடித்து இழுத்து சென்றபோது சாரம் அவிழந்தையும் கருத்தில் எடுக்காது மனிதாபிமானமின்றி இளைஞனை போலீஸ் நிலையம் இழுத்து சென்றுள்ளனர். மேலங்கி இன்றி இளைஞனை வீதியில் சாரம் அவிழும் நிலையில் சாரத்தை பிடித்து போலீசார் இழுத்து செல்லும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ள நிலையில் பல தரப்பினரும் போலீசாரின் செயற்பாட்டுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அதற்கு பின் தனது மகனை பார்ப்பதற்காக போலீஸ் நிலையம் சென்ற அவ்விளைஞனின் தாயார் சற்குணதேவியும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது பற்றி தனது சமூக வலைத்தளத்தில் கண்டித்து பதிவிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.